வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்தியராஜ். நவம்பர் 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் தேர்தல் ஆணையத்தால் புதிய வாக்காளர் பெயர் சேர்த்தல், நீக்குதல், திருத்தல் போன்ற பணிகள் நடைபெறுவதை முன்னிட்டு கோயமுத்தூர் மாவட்டம் வால்பாறை தொகுதிக்குட்பட்ட அனைத்து ஒன்றிய மற்றும் நகர பகுதிகளில் வாக்குச்சாவடி மையங்களில் புதிய வாக்காளர் சேர்த்தல், பெயர் நீக்கம் அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களில் நடைபெற்று வருகிறது. மேலும் ஆனைமலை அரசு மேல்நிலைப்பள்ளி, ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, வி.ஆர்.டி. அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆகிய இடங்களில் முகாம் நடைபெற்று வருகிறது. படிவம் 6இல் புதிய வாக்காளர் பதிவு செய்தலும், படிவம் 6Aவில் வெளிநாடு வாழ் வாக்காளர் பெயர் பதிவு செய்தலும், படிவம் 6B வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைத்தல், படிவம் 7இல் பெயரை நீக்குதல், வாக்காளர் பெயரை சேர்க்க ஆட்சேபனை தெரிவித்தல், படிவம் 8இல் குடியிருப்பை மாற்றி அமைப்பதற்கான, நடப்பு வாக்காளர் பட்டியலில் உள்ள பதிவுகளை திருத்தம் செய்வதற்கான மற்றும் மாற்று வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை பெறுவதற்கான மற்றும் மாற்றுத்திறனாளிகளை குறிப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் 1.1.2025 அன்று 18 வயது பூர்த்தி அடைபவர்களை கண்டறிந்து புதிய வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்ப்பதற்கு முனைப்பு காட்ட தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிகழ்ச்சிகள் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்நிகழ்வில் ஆனைமலை நகர திராவிட முன்னேற்றக் கழக செயலாளர் டாக்டர் ஏ.பி. செந்தில்குமார், துணை செயலாளர் அபுதாஹீர், பேரூர் கிளை கழக பொறுப்பாளர்கள் மற்றும் சார்பு அணிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ.ஏ. அப்பாஸ்.